நீங்கப்பா?
மேம், ரசம் வச்சு உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு. எல்லாரும் நிறைய பேர் உருளைக்கிழங்கா சாப்பிட்றீங்க. மற்ற வெஜிடபிள் வாங்க சொல்லுங்க அம்மாவை. அருண், அருண், அஃப்ராஸ், நீங்கள் எத்தனை தோசை சாப்பிட்டீங்க?
மேம், ஒன்று.
ஒன்றா பத்தாதே. என்ன நீ இப்படி இவ்வளோ கம்மி இப்போ சாப்பிட்றீங்க? சாப்பாடு கொண்டு வந்தாலும் இவ்வளோ தான் கொண்டு வருவீங்க. தோசையை ஒன்று தான் சாப்பிட்றீங்க. இரு, உங்கள் அம்மாவுக்கு நான் ஃபோன் போடுறேன். ஆருண், என்ன சாப்பிட்டீங்க? நல்லா ஸ்டைலாக உட்காந்துட்டார் ஐயா, கணத்தில் கையை வச்சு. ஆ, இட்லி எத்தனை?
இல்லை மேம்.
ஓகே. நீங்கள் எப்பா என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டீங்களா இன்னைக்கு?
உருளைக்கிழங்கு மேம்.
என்ன சாப்பிட்டீங்க?
உருளைக்கிழங்கு சோறு.
உருளைக்கிழங்கா? உருளைக்கிழங்கு சோறு. ஓகே. நீங்கள்?
இது பட்டாணி குழம்பு.
பட்டாணி குழம்பு. நீங்கப்பா சோறு சாப்பிட்டீங்களா? ஓகே. நீங்கள்?
புளியோதரை மிஸ்.
புளியோதரை, புளிச்சோறு. காய் எதனா சாப்பிட்டீங்களா?
மிஸ், மத்தியானத்துக்கு வந்து.
மதியானத்துக்கு கொண்டு வந்திருக்கியா? ஓகே. நீங்கம்மா?
மிஸ், பருப்பு சோறு அப்பளம்.
Very good. நீங்கப்பா?
மிஸ், நான்
ஒயிட் அப்பளமா கலர் அப்பளமா? ஹலோ, ஒயிட் அப்பளமா கலர் அப்பளமா? ஆ, very good. நீங்கப்பா?
மிஸ், நான் இன்னைக்கு இட்லியும் சாம்பாரும்.
Very good. எத்தனை இட்லி சாப்பிட்டீங்க?
ரெண்டு இட்லி மிஸ்.
ஆ, இன்னும் ஒன்று சேர்த்து சாப்பிட பாரு. நீங்கப்பா?
மிஸ், நான் நாளைக்கு பாவக்காய் குழம்பு.
பாவக்காய் குழம்பு. Very good. Okay, சோறு பாவக்காய் சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு சாப்பிட்டல முதல்ல? ஆ, நேற்று போட்ட போட எல்லாரும் சாப்பிட்டு வந்துட்டீங்க. நல்ல பிள்ளைங்க. நீங்கப்பா?
மேம், I eat the கீரை சோறு, கீரை ரைஸ்.
கீரை rice, spinach rice. Okay okay. நீங்கப்பா?
Vegetable biryani.
Vegetable. Okay, very good. நீங்கள்?
தயிர் சோறு.
தயிர் சோறு, கர்ட் ரைஸ். நீங்கப்பா?
பருப்பும் அப்பளமும்.
உருளைக்கிழங்குமா? ஆ, okay okay okay. Breakfast நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டீங்க. நேற்று 3 பேர் சாப்பிட, 4 பேர் சாப்பிடாம வந்திருந்தீங்க. இன்னைக்கு எல்லாருமே சாப்பிட்டீங்க. வெரி குட். கிளாப் பண்ணிக்கோங்க. சாப்பிடாம வரக்கூடாது என்னப்பா? ஓகே.